அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, mahashivratri அன்று அம்பாள் வழிபாடு மிக அற்புதமான வழிபாடு. வெள்ளிக்கிழமை செய்யுங்கள். மிக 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 உன்னதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, பொய்முகத்தோடு குலைந்து பேசுபவனை நம்பும் அளவிற்கு, பொய்முகத்தோடு குலைந்து பேசுபவனை நம்பும் அளவிற்கு உண்மையை உடைத்து பேசுபவனை இந்த உலகம் நம்புவதில்லை. எனவே உங்களை பிறர் நம்பவில்லை என்றால் கவலை கொள்ளாதீர்கள். காலம் மாறும், காத்திருங்கள். அற்புதமான ஒரு வழிபாடு. உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான காரிய தடைகளை நீக்கும் வழிபாடு, உங்களுக்கு மங்களத்தை சேர்க்கும் வழிபாடு, பணவரவை ஏற்படுத்தும் வழிபாடு, மனமகிழ்ச்சியை தரும் வழிபாடு. என்று செய்ய வேண்டும்? 8/3/2024 மாசி 25 வெள்ளிக்கிழமை mahashivratri அன்று என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பெண் தெய்வ ஆலயம் செல்ல வேண்டும். அது எந்த நேரத்தில் நீங்கள் சென்றாலும் சரி, காலை நேரத்தில் சென்றாலும் சரி, மாலை நேரத்தில் சென்றாலும் சரி, உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி mahashivratri அன்று சிவனாலயம் சென்று வழிபாடு செய்ய சொல்லி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வழிபாடு இன்னும் கொஞ்சம் சூட்சமமானது. சிவராத்திரி அன்று அம்பாள் வழிபாடு. அந்த ஆலயத்திற்கு நீங்கள் போகும் பொழுது சிகப்பு நிற மலர் வாங்கிட்டு போங்க. கையில் கொஞ்சம் குங்குமம் எடுத்துட்டு போங்க, வாங்கிட்டு போங்க, சரிங்களா? சிகப்பு நிற மலர்கள் மற்றும் குங்குமம் எடுத்து சென்று அருகில் இருக்கும் பெண் தெய்வ ஆலயத்திற்கு தந்துவிட்டு அந்த பெண் தெய்வ ஆலயத்தில் தரிசனத்தை முடித்து ஓர் 5 நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்து கண்களை மூடி தியான நிலையில் இருந்து அதன் பிறகு திரும்பி வாங்க. அவ்வளோதான். ரொம்ப சூட்சமமான ஒரு வழிபாடு. சிகப்பு நிற மலர், குங்குமம் ரெண்டுமே ரொம்ப முக்கியம். கடையில் வாங்கிட்டு கோவிலுக்கு போங்க. கோவிலில் கொடுத்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதம் வாங்கிட்டு வாங்க. இதை அனைவரும் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய mahashivratri அன்று இதை செய்யும் பொழுது மங்களம் நிலைத்திருக்கும். நான் சொன்ன நல்லது அத்துணையும் நடக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு மாசி mahashivratri முன்னிட்டு 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்யும் நிகழ்வுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்னதான நிகழ்வுக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தரணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த பங்களிப்பை உங்கள் குடும்பம் சார்பாக தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சிவராத்திரி என்று சிவபக்தனுக்கு உணவு தந்தால் சிவனுக்கே உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். மாசி மகா சிவராத்திரிக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். அந்த வாட்ஸ்அப் குழுவில் சேர விருப்பப்படுறவங்க என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.